வணக்கம் நாம் கேநூத்தி அறுபத்தி ஐந்து செய்திகள் அதனால சேகர்பாபு அவர்கள் முதல்ல இதெல்லாம் பேசறதுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னு பிரிவி கவுன்சிலுடைய தீர்ப்பு எடுத்து படிக்கட்டும் புதிதாக இன்னொரு மதத்தை சார்ந்தவர்கள் இதை மேல காவல்துறையை அனுமதிக்கிறாங்க அவங்க போய் சாப்பிடுறாங்க ஆடு எடுத்துட்டு போறாங்க ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பியை எடுக்கிறாங்க ஒரு எம்பிமான நடவடிக்கை எடுக்க துப்பில் இருக்கு இன்னைக்கு சேகர்பாபு அவர்கள் வீரவசனம் வசனம் பேசிட்டு இருக்காங்க சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி சொல்றாங்க இரும்பு கடம் கொண்டு அடக்குவாங்க லட்சணத்தை தான் பார்த்தோம் அதே நேரத்தில் அந்த காவல்துறை எங்க பயன்படுத்தி இருக்கணும் நான்கு மணிக்கு மதுரை மெட்ராஸ் ஹைகோர்ட் பெஞ்ச் மதுரை பெஞ்சில் தீர்ப்பு வந்த பிறகு எங்க போச்சு உங்களுடைய கௌரவம் உங்க வீரம் எல்லாம் ஒரு மணி நேரத்தில் மக்கள் சேர்ந்து இருக்கிறாங்க தீர்ப்பு கொடுக்கப்பட்டு ஒரு மணி நேரத்தில் மக்கள் வந்து நிக்கிறாங்கன்னா எந்த அளவுக்கு தன்னெழுச்சியாக மக்கள் வந்து இருக்கிறாங்க அதனால் சேகர்பாபு அவர்கள் முதல்ல சரித்திரத்தை தெரிஞ்சுக்கணும் வெறும் காவி வீட்டியை கட்டிக்கிட்டு பட்டைய போட்டுக்கிட்டு நான் முருக பக்தன் நான் சிவபக்தன் சொல்லி தெரிஞ்சா மட்டும் பத்தாது ஆனா இதுல பிரச்சனை ஆரம்பிப்பவர்கள் யார் இத்தனை காலமாக அமைதியாக இருந்த திருப்பரங்குன்றத்தில் பிரச்சனை ஏற்படுத்தியிருப்போம்

சரியா இருக்கும் அதனால் இரும்பு கடம் கொண்டு அடக்குவோம் அவங்களால தப்பு பண்ணவங்களா இவங்களான கஞ்சா விற்றவங்களா இவங்களாம் பெண்கள் மீது கை வைச்சவங்களா இவங்கலாம் முருகபெருமானுக்காக பக்தர்களாக அங்கே திருப்பரங்குன்றத்தில் அந்த பகுதியில் கோட் அனுமதி கொடுத்த பிறகு அங்க சேர்றவங்க எப்படி இரும்பு கடத்தை கொண்டு அடக்குவீங்க அவங்களான தப்பான அவங்களா இன்னைக்கு கஞ்சாவுனுடைய தலைநகரமாக தமிழகம் இருக்குன்னா இதுலயே தெரியுது லட்சணம் தெரியுது என்டிபிஎஸ் நீங்க கேஸ் போட்ட லட்சணம் தெரியுது இங்கே காவல்துறையை பயன்படுத்தணுமா அதை விட்டுட்டு முன்னூத்தி ஐம்பது வீட்டுல போய் காலையில இருந்து நான் கைது பண்ணி சிறையில வைப்பேன் வெக்கமா இல்லையா உங்களுக்கு எல்லாம் இதுல வீரவசனம் அமைச்சர் சேகர் பாபா அவர்கள் ரகுபதியை போன்றவர்கள் வெக்கமே இல்லாம வீரவசனம் பேசிக்கொண்டு கொண்டு இரும்பு கடம் கொண்டு அடக்குவனு முருக பக்தர்கள் மீது கை வச்சீங்கன்னா நீங்க இருக்க மாட்டேங்க நான் தெளிவா சொல்ற கேட்டு எங்களுக்கும் தெரியும் எப்படி உங்களை அடக்க வேண்டும் எங்களுக்கு தெரியும் பொறுத்துக்கிட்டு இருக்கும் தார்மீக ரீதியா கோர்ட் அனுமதி கொடுத்திருக்காங்களோ அது தப்பறி இது நடந்துகிட்டு இத்தனைக்கும் நான் அந்த இடத்துக்கு போக கூட இல்ல அதனால இரும்பு இன்னொரு முறை இந்த வார்த்தை எல்லாம் பயன்படுத்தி மிரட்ட பாத்தீங்கன்னா ரகுபதி அவர்கள் இருக்கிற அவருக்கே தெரியாது அதனால நான் அமைதியான முறையில அறவழி முறையில சொல்றேன் அமைச்சர் என்பதை தெரிஞ்சு சொல்றேன் இந்த மிரட்டுறது உருட்டுறதெல்லாம் கரவேட்டி கட்டி இருக்கிற திமுக காரங்க கிட்ட இன்பதிங்க போஸ்ட் அடிச்சு ஓட்டுறவங்க சொல்லிக்கங்க இத முருக பக்தர்களை பார்த்து அமைதியான முறையில் அறவரை அத்தனை பேர் சேர்ந்தாங்க என்ன பண்ணாங்க பசம் உடைச்சாங்களா தீ வச்சு கொடுத்தாங்களா பொது சொத்துக்கு சேதம் விளைவிச்சாங்களா அமைதியான முறையில வந்து அமைதியான முறையில் பேசிட்டு போயிருக்கிறாங்க தமிழகத்துல அன்னைக்கு பிரச்சனை உருவாக்குவது யார் பிரச்சனை உருவாக்குவது திமுக இத்தனை காலமா சும்மா அங்கிறத திருப்பரங்குன்றத்தை ஊதி பெரிதாக்கியது யார் நவாஸ்கனி போறது அங்க என்ன ரைட்ஸ் இருக்கு அங்க போய் மாமிசம் சாப்பிடுறக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு அதெல்லாம் பார்த்து மேல நீங்க இது பண்ணீங்களா நடவடிக்கை எடுத்தீங்கன்னா காரணம் அபீஸ்மெண்ட் மைனாரிட்டி அதற்கு அக்கறை சொல்லக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் அமைதியான முறையில் இந்து பக்தர்கள் இதுடன் செய்திகள் நிறைவடைந்தன மீண்டும் நாம் டிவி முன்னூற்றி அறுபத்தி ஐந்து செய்திகளில் சந்திப்போம் நன்றி வணக்கம்